வணக்கம். ஆ தீண்டு குற்றி. என்னடா அது புது வார்த்தை பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆன்னா தெரியுதா? பசு. தீண்டு அப்படின்னா தீண்டுதல் என்ன? இப்படி உரசுதல், தொடுதல்னு வச்சுக்கோங்களேன். குற்றின்னா என்ன? ஒரு கல் மாதிரி. அதாவது இப்போ நமக்கு ஒரு கொசு கடிச்சு பிடிச்சுன்னு வைங்க, ஒரு மேலே ஏதாவது ஈ உட்காருது, எப்படிமோ எப்படிமோ தட்டி விடுவோம், சொல்லி அரிச்சா சொறிவோம். ஆனால் ஆடு மாடு போன்ற விலங்குகளும் காட்டில் இருக்கின்ற மான், யானை, குதிரை போன்ற விலங்குகளும் உணவு கிடைக்கலாம், தண்ணீர் கிடைக்கலாம், காட்டுக்குள்ளே அவை சௌரியமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன அரிப்பு ஏற்பட்டால் அது என்ன செய்யும்? இதை நம்முடைய முன்னோர்கள் யோசித்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கங்கே அங்கங்கே கல்லுகளை, பெரும் கற்களை அப்படி நட்டு வச்சுருப்பாங்களாங்க. இது இலக்கணத்தில் தான் இந்த மாதிரியான சொல்லு வருது. ஆ தீண்டு குற்றி அப்படின்னு வருது. இது என்னன்னா, அந்த மாடுகள் ஆடுகள் போய் அதில் உரசிக்கிடுமா. அதை பாருங்கள், வாயில்லா ஜீவன்கள் அவற்றுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள். அதுவும் நீங்கள் மாடு ஆடு மேலே உட்கார்ற கொசு ஈயை பார்த்துருக்கீங்களா? ஒழுங்குன்னு பேர் அதுக்கு. இவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு தடவை கடிச்சிச்சுன்னா அப்படி நம்மளை பாதி இழுத்துட்டு போயிடும். அது கடிக்கிற போது அது வாழை கொண்டி அடிக்கும், அது துதிக்கையை சுழட்டி அடிக்கும், என்ன வேணாலும் செஞ்சோம். ஆனால் இப்படி போய் உரசிக்கிறப்ப அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை நம்முடைய முன்னோர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த உயிர்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ சிலப்பதிகாரத்தில் பாண்டிய மன்னன் நீதி தவறிட்டான்னு சொன்ன உடனே, நீ நீதி தவறிட்டங்கிறத சொல்ல வந்த கண்ணகி தன்னுடைய வம்சம் எப்படிப்பட்ட வம்சம், வியாபாரத்துறையில், தரை வணிகத்தில், கடல் வணிகத்தில் சிறந்த குடும்பம். ஆனால் தன்னுடைய நாட்டு அரசன் எத்தகைய பெருமை மிகுந்தவன், பாரம்பரியமான பெருமை மிகுந்தவர்கள் அந்த அரசர்கள். சோழ வம்சத்தை பார்க்கிற போது எப்படியெல்லாம் இருந்தது அவ வரிசையாக சொல்கிறா. ஒரு புறா தன்னை நாடி வந்தபோது அதை விரட்டி வந்த அந்த வல்லூர் என்கின்ற கழுகுக்காக அடைக்கலம் கொடுக்குறான் அந்த சிபி சக்கரவர்த்தி. யாருக்கு? புறாவுக்கு. அது சொல்லுது, என் உணவு அது, நீ அதை போய் எடுத்துக்கிறியே, சரி உனக்கு அதுக்கு பதிலாக நான் அந்த அளவு சதை தர்றேன், அதெல்லாம் வாங்க மாட்டேன், ஏன் உடம்புல இருந்து அறுத்து தர்றேன், சரி அறுத்து கொடு. அப்போ புறாவை அந்த பக்கம் வச்சு தன்னுடைய உடம்புல இருந்து சதையை அறுத்து அறுத்து கொடுத்தானா. அந்த என்னமோ தெரில, அந்த புறா வெயிட்டாக இருந்த மாதிரி இருந்திருக்கு. கடைசியில் தானே அந்த தட்டில் உட்காந்துட்டானான். அப்புறம் அந்த வந்தது ரெண்டு பேரும் அவர்கள் தேவர்கள் அவனை சோதிச்சாங்கன்னு வரும். அதெல்லாம் விடுங்க. ஒரு புறாவுக்காக தன் உடம்பின் தசைகளை அறிந்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த நாடு என்னுடைய நாடுன்னு கண்ணகி சொல்கிறான். அதே போல் திருவாரூரிலே தன்னுடைய மகன் ஆவின் கன்றை தேரேற்றி கொண்டு விட்டான் என்று கேள்விப்பட்டவுடன் அந்த பசு வந்து நியாயம் கேட்க, அந்த ஆராய்ச்சி மணியை அடிக்க, அதை கேள்வியுற்ற மன்னன் தன் மகனென்றும் பாராமல் அவனை தேர்க்காலிலிட்டு கொல்ல முயன்றான் என்று சொன்னால் எத்தகைய தர்மத்தை கடைபிடித்த மன்னர்கள் வாழ்ந்த தேசம் என் தேசம் என்று அவள் சொல்கிறாள் என்றால், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார். யாவர் அவருளந்தான் சித்த சத்துருவாகி எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகர் தமடிக்கு ஏவல் செய்ய என் சிந்தை விளைந்தது என்று வள்ளல் பெருமான் பாடுகின்றார் என்றால் எத்துணையும் பேதமுறாது, எல்லா உயிரும் நம்ம உயிர் தான், எல்லா ஜீவராசிகளும் நம்மை சார்ந்தவைதான் என்று நாம் நினைத்துவிட்டால் அவற்றிலிருந்து நாம் அன்பை பெற்றுக்கொள்ளலாம், அவற்றோடு நாம் சேர்ந்து வாழ பழகிக்கொள்ளலாம். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடிய பாரதி தனக்கு உணவில்லாத போது கூட கடன் வாங்கிய அரிசியை அந்த குருவிகளுக்கு எடுத்து உணவாக தந்தார் என்று சொன்னால், இப்படி தருகின்ற மனது உடையவரால் மட்டும்தானே அப்படி பாட முடியும், எழுத முடியும். அதனால் உலக உயிர்களை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும்? அன்பால், அரவணைப்பால் மற்றும் அவற்றின் தேவையை உணர்ந்து அவற்றுக்கான அந்த தேவைகளை நிறைவேற்றும் குணத்தோடு வாழ வேண்டும். நான் எங்கே ஆரம்பித்தேன்? ஆ தீண்டு குற்றியில் ஆரம்பித்தேன். நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கும் சுமைதாங்கி கல்லுன்னு பல இடங்களில் இருக்கும். தலையில் வச்சுருக்க சுமையை கீழே இறக்குனா தூக்கி வைக்க ஆள் வேணும். அதை அப்படியே வச்சுட்டு திருப்பி எடுக்கணுமா. இது சுமைதாங்கி கல். அந்த சுமைதாங்கி கல் ஏன் வந்துச்சுங்கிறதுக்கு ஒரு கதை உண்டு. அதை நான் இன்னும் பின்னாடி விளக்கமாக சொல்கிறேன். இப்படி எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இதுதாங்க சிறப்பு. இதை நாம் நினைவில் கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.